பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இப்போது நம்ம சென்னையில் நம்மளுடைய புதிய கிளினிக்கில் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் புற்றுநோய் மற்றும் பக்கவாதம், தோல் சார்ந்த அனைத்து தோல் நோய்களுக்கும் இலவசமாக கஷாயம் கொடுக்குறோம். இந்த கஷாயம் எடுக்கும்போது என்ன ஆகுனாக்கா, புற்றுநோய் உள்ளவங்க வந்து புற்றுநோய் அதிகப்படியாமல் தாக்காமல் அவங்களுக்கு இந்த ஃப்ரீ ரேடிக்கல் மெட்டாஸ்டாட்டிக்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் செல்கள் அதிகரிக்கிறத வந்து கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கவாதம் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு அந்த பக்கவாதத்தில் இருக்கக்கூடிய நரம்பு தளர்ந்து போகிறது, கை கால் கடினமான வலி, கை கால் தூக்க முடியாமல் இருக்கிறது, அந்த இறுக்கம், மூளையில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்ட சீர் இன்மை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக குணாவத்தையும் பார்த்துக்கலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சொரியாசிஸ், வெ வெண்படை, காளாஞ்சி படை, கக்கூஸ் படை மற்றும் அந்த யானை சொறி, தவளை சொறி, இந்த மாதிரி பல எண்ணிலடங்கான ஸ்கின் டிசீஸை வந்து முழுமையாக குணப்படுத்திக்கலாம். இதுக்கான மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் வெறும் வயிற்றுல ஏழு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வந்து கஷாயம் வாங்கி சாப்பிடுங்க. ஒவ்வொரு வாரமும் வந்துக்கலாம். கஷாயம் வந்து இலவசமாக தான் கொடுக்குறோம். நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் காரனோடை அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த காரனோடையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் பழைய எருமை வெட்டிபாளையம் சிவன் கோயில் பக்கத்தில் நம்மளுடைய புதிய மூலிகை வைத்தியசாலை இருக்குது. அங்கே வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து அதை சாப்பிட்டுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து புற்றுநோய்க்கு வந்து பலவிதமான சிகிச்சை முறை பயன்படுத்தி அதில் பெருசாக பலன் இல்லை, ஆங்கில மருத்துவத்தில் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ண குணம் இல்லை, அதே போல் பக்கவாதம் சார்ந்த தோல் நோய் சார்ந்த பல விஷயங்களை நான் பயன்படுத்தினேன், எனக்கு நிவாரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்கிறீங்க. அதுக்கெல்லாம் வந்து எளிமையாக முழுமையாக குணப்படுத்துறதுக்கான விஷயத்தை தான் நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வரவங்களுக்கெல்லாம் நான் இந்த பணியை வந்து இலவசமாக கொடுத்துட்டு வரேன். இறைவனுக்கு நம்ம எந்த அளவுக்கு தொண்டு செய்யணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் படைத்த உயிர்களுக்கும் தொண்டு செய்கிறது வந்து இறைவனுக்கு தொண்டு செய்கிறதை விட பல மடங்கு மேன்மையானது. அதனால் என்னால் இயன்ற வரைக்கும் இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கேன். மற்றவங்க பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா மருந்து செலவுக்கு வந்து உதவலாம்.
என்னுடைய ஜிபே நம்பரு கூட கான்டாக்ட் நம்பரும் ஒரே நம்பராக தான் இருக்குது. அதுக்கு கூட உங்களால் இயன்ற தொகையை வந்து நீங்கள் கொடுத்து உதவலாம். அது இந்த கஷாயம் மேக் பண்ணி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப பெரும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புற்றுநோய், தோல் நோய், பக்கவாதம் இந்த மூணு பிரச்சனை உள்ளவங்க வந்து காலையில் வெறும் வயிற்றில் வந்து தான் அந்த கஷாயத்தை சாப்பிட்ணும். கஷாயத்தை வந்து வீட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு போய் அதை பயன்படுத்த முடியாது. ஒரு கஷாயத்தோட மதிப்பு வந்து ரெண்டரை மணி நேரம் தான். ஆல்கஹால், மதுபானம் பயன்படுத்தக்கூடாது, அந்த புகைப்பிடிக்கக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா சீக்கிரமாக நீங்கள் முழுமையாக குணப்படுத்திக்கலாம். அதனால் வந்து யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச புற்றுநோயில் பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அவங்கள பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஏழ்மையான சுச்சுவேஷன் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கையில் லட்சக்கணக்கில் பணம் இருந்தவங்க பல பெரிய மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்க முடியும். ஏழ்மையானவங்க, முடியாதவங்களுக்காக தான் நான் இந்த சேவையை பண்ணிட்டு வரேன். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்க, புற்றுநோயில் பாதித்தவங்க, முடியாதவங்க, பக்கவாதத்தில் பாதித்தவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணுன்னு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நல்ல விஷயத்த நம்ம தொடர்ந்து செய்யும் போது இறைவன் நமக்கு அதற்கான அருளை கொடுப்பார். அதனால் கரெக்டாக பாதிக்கப்பட்டவங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலையில் வந்து இந்த இதை பார்த்துக்குங்க. நான் அதுக்கான அட்ரஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதனால் சரியான இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. மற்றவங்களுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.